வணக்கம். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் பதினாறு வேலம்பாளையம் பகுதியில் வசித்து வரும் சுப்பிரமணி மகன் நேதாஜி அவர் ஆம்புலன்ஸ் மூலம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்தது. சிறிது நேரம் அங்கு பரபரப்பாக இருந்தது. நேதாஜி பக்கத்து வீட்டில் உள்ள தங்கராஜ் மனைவி சாந்தியிடம் பேசியுள்ளார். இதை கண்டித்து நீ சாந்தியிடம் எதற்கு பேசுகிறாய் என்று ஒன்பது பேர் கொண்ட கும்பல் நேதாஜி கடுமையாக தாக்கியுள்ளனர். அவரை மண்வெட்டியால் தாக்கி கால்களை உடைத்து மற்றும் சிறுநீரகம் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளனர். தாக்கியவர் மீது குன்னத்தூர் காவல் நிலையத்தில் புகார் செய்து முதல் தகவல் அறிக்கை போடப்பட்டது. ஆனால் அரசியல் செல்வாக்கும் பணபலம் உள்ளதால் அவர்களை கைது செய்யவில்லை. நேதாஜி தாக்கியவர்களை சட்டரீதியாக நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் ஆம்புலன்ஸ் மூலம் வந்து மனு கொடுத்தார்.
நடவடிக்கை எடுக்கலைங்க குன்னத்தூர் போலீஸ். நாற்பது நாள் ஆச்சுங்க சார். கலெக்டர் பார்க்கணும்.
போயிடுவான் ஹரி. ஏப்பா பின்னாடி வாப்பா, கேட்க மாட்டீங்களா?
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.